அவரவர் வினை பயன். ஆன்மீக கதைகள். ஒரு காட்டில் சுபத்ரை என்கிற வேடர் குலப்பெண் தன் கணவருடன் வாழ்ந்து வந்தாள். வெகு நாட்களாக இத்தம்பதியருக்கு குழந்தை பேறு இல்லாமல் பல விரதங்கள் அனுஷ்டித்து ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையை இருவரும் சீராட்டி வளர்த்து வந்தனர். அந்த ஐந்து வயது பாலகனை உணவூட்டி உறங்க வைத்துவிட்டு நீர் எடுத்து வர அருவிக்குச் சென்றாள் அப்பெண். தன் குடிலுக்கு திரும்பியவள் திடுக்கிட்டாள். அவளுடைய பாலகனை ஒரு நாகம் தீண்ட விஷம் ஏறி உயிருக்கு மன்றாடுகிறான். தரையில் விழுந்து அழுது புலம்புகிறாள் அவள். கூக்குரல் கேட்டு ஓடி வருகிறான் கணவன். விஷயம் அறிந்து அப்பாம்பு தங்கியிருந்த புற்றை தகர்த்து அந்த பாம்பை பற்றி சுபத்ரையிடம் இழுத்து வந்தான். சுபத்ரை, நம் குழந்தையை தீண்டிய இப்பாம்பை கத்தியால் வெட்டி கொல்லட்டுமா என்கிறான் வேடன். இந்த பாம்பை கொன்றுவிட்டால் என் குழந்தை உயிர்த்தெழுமா என கேட்கிறாள் சுபத்ரை. இப்பாம்பை கொல்லாவிட்டால் மாத்திரம் நம் குழந்தை உயிர்த்தெழுமா என்கிறான் கணவன். இந்த பாம்பை கொன்றுவிட்டால் உலகத்திலே பாம்பு வர்க்கமே இல்லாமல் போகுமா? பாம்பு வர்க்கம் இல்லாமல் போகாது. ஆனால் துஷ்ட பிராணிகளின் எண்ணிக்கை குறைந்துவிடும் அல்லவா? இவ்வுரையாடலை கேட்டுக்கொண்டிருந்த பாம்பு பேசியது. மூடா, அவள் என்னை கொல்ல வேண்டாம் என்கிறாள், நீ கொல்வேன் என்று அடம் பிடிக்கிறாய். நன்றாக யோசித்துப் பார். இங்கு நீ, உன் மனைவி, உங்கள் குழந்தை இருக்கிறீர்கள். நான் தீண்டிக் கொள்ள வேண்டும் என்றால் உன்னையோ உன் மனைவியையோ கொன்றிருக்கலாம். உங்கள் குழந்தையை மட்டும்தானே தீண்டினேன். அதுவும் என்னை மித்ரியு தேவதை ஏவியதால் தான் குழந்தையை கடிக்க வேண்டியதாயிற்று. இதில் என் தவறு எதுவும் இல்லை என்றது. யார் அந்த மித்ரியுது என்றான் வேடன். மித்ரியுது தேவதை அவன் முன் தோன்றினான். குழந்தை இறப்புக்கு நீயா காரணம் என்றான் வேடுவன். நான் காரணமில்லை, என்னை காளான் ஏவினான். பாம்பை ஏவி இந்த குழந்தையை கடிக்கச் செய்தேன் என்றான் மித்ரியு தேவதை. காளான் என்பவன் யார் என வேடுவன் கேட்க யமதர்மன் அவன் முன் தோன்றினான். இந்த குழந்தை இறக்க நீதான் காரணமா? நான் காரணமில்லை, என்னை பகவான் ஏவினான். நான் மித்ரியு தேவதை ஏவினேன். மித்ரியு தேவதை பாம்பை ஏவினான். பாம்பு குழந்தையை கடித்தது என்றான் யமதர்மன். இது அவரவர் வினை பயன், நடந்தே தீரும், மாற்ற முடியாது. இது காலத்தின் கட்டாயம் என்று சொல்லி மறைந்தான் யமதர்மன்.